வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோடு மேட்டுக்கடை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஓட்டு வீடு இருக்குதுங்க. நல்ல பெரிய வீடுங்க. வாஸ்துப்படி வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு ரூம் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பதினேழு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குதுங்க. அந்த பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மூணு கிணறு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மூணு கிணறு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இருபது ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பாதி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயது இருக்குங்க. மீதி இருக்கிற மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாகவே தண்ணீர் வசதி இருக்குதுங்க.
மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிணறுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல் தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஆடு கோழியெல்லாம் வளர்த்துற மாதிரிக்கு செட் ஒன்று இருக்குதுங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தேங்காயிலிருந்து முப்பதாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் மற்றும் ஜல்லிமண் கலந்த மாதிரிக்கு வருங்க. அதனால பார்த்தீங்கன்னா தென்னை மரம் அதிக ஈல்டு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் ஒட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா செக் டேம் வருங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. பதினேழு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.